சொல்றாங்க பாருங்க, இப்படி இருந்தா ஒண்ணுமே புரியாது. கொஞ்சம் ஃப்ரீயா, கொஞ்சம் ஃப்ரீயா வெளியில இருந்து ஒரு ஒருத்தவங்களா வாங்க, போங்க, சொல்லுங்க, கேளுங்க. வாங்க, உட்காருங்க.
அந்த ஸ்கூலில் மட்டும் தனியாக இல்லைங்க, எல்லா ஸ்கூலையும் சேர்த்து வச்சு ஃபைனலாக ஒன்று பண்ணுறோம்.
இதுக்கு பேரு கோல்டன் செகண்ட், மதிப்பு மிக்க வினாடிகள் அர்த்தம் இதுக்கு பேரு. நீங்க தவற விட்ட ஒரு ஒரு வினாடியும் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து இனிஷியல் ஃபயருக்கு ஒரு ஃபயர் ஏற்படுதுன்னா அது எப்படி அணைக்கிறதுல கையை நேரா வச்சிருக்காரு, எய்ம் பண்றாரு, இப்ப ஆபரேட்டர் பண்ணுவாரு பாருங்க. அதான் அவ்வளவுதான். இதுதான் நெருப்பை ஈக்கி விடாது. இப்ப இதுக்கு மேல உள்ளது சோப்பு நுரை மாதிரி உள்ளதால என்ன செய்யும்? அப்படியே எரியக்கூடிய ஃபயரை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கேம்பஸ்குள்ள ட்ராப் பண்ணி ஸ்கூல் குழந்தைய வந்து அட்டண்டன்ட் கொண்டு போகிறப்போ நடந்த அஜாக்கிரதை. அட்டண்டன்ட்டுடைய கவனக்குறைவும் இருக்குது, டிரைவருடைய கவனக்குறைவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் ஆக்சுவலாக. அதுக்காக தான் வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி கொடுத்துருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்றது ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கூல்லையும் அட்டண்டன்ஸ் வந்து சென்சிடைஸ் பண்ணணும். அதாவது 24 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கவங்களா இருக்கணும். குழந்தைங்களை எல்லாருமே கான்சன்ட்ரேட் பண்ணணும். குழந்தைங்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் இருந்து பிக்கப் பண்ணுறப்பையும் சரி, ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறப்பையும் சரி, ஒரு ஒரு குழந்தையா பார்த்து ஏறிட்டாங்களா, இறங்கினோடனே கிராஸ் பண்ணாமல் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா, பாதுகாப்பாக கிராஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கணும்.
அப்பப்போ ரிவ்யூ பண்ணிட்டு வெஹிக்கிள் நல்லா இருக்கா, வெஹிக்கிள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அப்பதான் சொல்ல முடியும். சம்டைம்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து வண்டியில ரிப்பேர் இருக்குன்னா செய்ய மாட்டாங்க. அந்த கமிட்டிக்கு வரணும். கமிட்டிக்கு வரும்போது பேரண்ட் டீச்சர்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட்டை சொல்லணும். வெஹிக்கிள்ல வந்து டயர் சில சமயத்தில் வந்து வழுக்கையா இருக்கும். அது சொன்னா சில சமயத்தில் சில ஸ்கூல்ல மாற்ற மாட்டாங்க. அதே போல டோர் ரிப்பேரா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோட கமிட்டி லெவல்ல வந்து எடுத்துட்டு போயிட்டு சொன்னா தான் அது சரியா இருக்கும். I request transport officer, you kindly see that whether அந்த எல்லா ஸ்கூல் லெவல்லையும் இருக்கக்கூடிய அந்த கமிட்டி மாசம் ஒரு தடவை கூடுதா, வெஹிக்கிளை பாக்குறாங்களா, டிரைவர்ல வந்து சரியா ஓட்டுறாங்களா, ரேஷா யாராவது ஓட்டுறாங்களா அப்படிங்கறதெல்லாம் என்ஷூர் பண்றது.
அது அப்படியே இருக்கு. ஃபயர் கிட்ட மட்டும் வெளியே.
இந்த சாங் நல்லா தான் பண்ணாங்க சார். ஆனால் அதிகம் இது ப்ரமோட் பண்ணுறாங்க சார்.
அதுக்கப்புறம்.